நீங்க தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் உங்க மனதுக்கு நீங்க கொண்டு வர வேண்டிய ஒரு சத்தியம் என்னன்னா, நான் தேவ பிரசன்னத்தில் அமரும் போது அவர் எனக்காக யுத்தங்களை தொடங்குகிறார். அல்லேலூயா. அவர் தொடங்கினால் அவர் முடிப்பார். அல்லேலூயா. இந்த உலகத்தார போல மனுஷர்களை போல ஒரு காரியத்தை துவங்கும் போது உன் கூட இருப்பேன், நான் வருவேன்னு சொல்லி பாதி வழியில் விட்டு போகிற ஒரு தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதிக்கவில்லை. அல்லேலூயா. சொன்னா அந்த சொல்லுக்கு உண்மையா இருக்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. அவர் சொன்னதை அவர் செய்து முடிக்கும் அளவும் நம் கையை விடாதிருக்கிற யாக்கோபின் தேவனை நாம் ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கர்த்தர் யுத்தத்தை துவங்குவார், அவரே அந்த யுத்தத்தை முடிப்பார், ஜெயத்தை கொண்டு வந்து உங்க கைகள்ல கொடுப்பார். நீங்க கர்த்தரை துதிக்கிறதுன்றது உங்களுக்கு கிடைச்ச கனம். அல்லேலூயா. அவங்க வாயில கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்களுடைய கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இதுதான் பரிசுத்தவான்களுக்கு அடையாளம். அல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய அடையாளமே என் வாயில் இருக்கிற துதியும் உங்கள் கைகள் இருக்கிற பட்டயம். அதுதான் பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற கனம். ஒரு பெரிய கனம் என்னன்னா, அவரை உயர்த்துறவர்களா கர்த்தர் நம்மளை மாத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்வீங்க? ஹல்லேலூயா. கோடா கோடி தூதர்கள் பரிசுத்தமாய் உருவாக்கப்பட்டு தன் புரசு பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு களங்கம் இல்லாத கபடற்ற ஒரு ஒரு ஏஞ்சல்ஸ் எல்லாம் கர்த்தரை துதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமென். நீங்க ஏசாயா ஏழாம் அதிகாரத்தை வாசிச்சு பார்க்கும்போது அதுல ஆர்க் ஏஞ்சல்ஸை பத்தி நம்ம வாசிக்கிறோம். அந்த ஏஞ்சல்ஸ்க்கு சும்மா நம்ம பாக்குற மாதிரி ரெண்டு சிறகுகள் இல்ல அந்த ஏஞ்சல்ஸ்க்கு. அந்த ஏஞ்சல்ஸ்க்கு மொத்தம் எத்தனை சிறகுகள் இருந்தது நாங்க வாசிக்கிறோம்? எத்தனைங்க? ஆறு. அந்த ஆறுல என்ன செய்யறாங்கன்னா, இரண்டை தன்னுடைய சரீரம் முழுவதையும் மறைத்துக் கொள்கிறார்கள், இரண்டை தன்னுடைய முகத்தை மூடிக்கொள்கிறார்கள், இரண்டு சட்டைகளால் பறந்து அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று கர்த்தர் அப்படி அவங்க பயபக்தியோட ரெவரன்ஸோட பரிசுத்தமான உதடுகளோடு கர்த்தரை அவர்கள் ஆராதிக்கிறார்கள். ஆனா நம்ம இங்க பூமியில அசுத்தமுள்ள மனிதர்கள் நடுவில் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன் என்று ஏசாயா சொன்னது போல அப்படிதான் நம்மளும். ஆமா தானே? எஸ் நோ? எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்க? ஆமா. அப்படிப்பட்ட ஒரு உதடுகளை உடைய அப்படிப்பட்ட மனிதர்களின் நடுவில் வாசம் பண்ணுகிற நம்முடைய துதிகளுக்குள் அவர் வாசம் பண்ண விரும்புகிறது எவ்வளவு பெரிய விஷயம். அல்லேலூயா.